வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Tamil Roam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா UlakaiAruvi. என்னடா உலக்கைனா உலக்கை வேறு அருவி வேறுன்னு நினைக்காதீங்க, அதுக்கு பேர் அப்படி, அதனால் அந்த பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. உலக்கை அருவின்னு சொல்லுவாங்க, மேப்பில் போட்டிங்கன்னா வரும். இது நாகர்கோயிலேருந்து டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் தூரம் வரும் இது, இந்த சைட்டு. இது அருவின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கொட்டுற அருவி அந்த மாதிரிலாம் கிடையாது, சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரீம் தான். இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் இங்கே அசம்பு இருக்குது. மேலே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா சைட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சைட்டு இப்போ நம்ம இப்போ தான் வந்தோம். வர வழியில் ஃபுட்டு நம்ம சாப்பிட்டோம். அந்த ரிவ்யூ வந்து போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. லஞ்சு முடிச்சுட்டு தான் இங்கே வந்துடலாம். இல்லைன்னா வந்து முடிச்சுட்டு இப்போ இங்கே குளிச்சுட்டு ஒரு ஆஃப் டே உங்களுக்கு நல்லா ஸ்பெண்ட் ஆகும். அந்த ஆஃப் டேயில் வந்து உங்களுக்கு நல்லா குளிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தயவுசெய்து பேச்சுலர்ஸ்க்கு கேர்ள்ஸ் தனியாக வராதிங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே நிறைய வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்குதுங்க. அதனால தான் ரிசர்வ் ஃபாரஸ்ட் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. மேலே போனீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஃபென்சிங் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே உங்களால் போக முடியாது. UlakaiAruvi எப்படி இருக்குன்றது நான் காட்டுறேன். அருவியா இல்லை இது வந்து ஓடையான்றது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடம் தான் புதுசாக நாகர்கோவில் டவுன்னு சொல்லிட்டு ஒரு புது ரயில்வே ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. அந்த இடம், இந்த இடம் பேர் புத்தேரி. புத்தேரி ஏரி, இது புத்தேரி, அதனால் புத்தேரின்னு சொல்லிட்டு ஊர் பேரே சொல்லுவாங்க. அந்த நேரம் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு மவுண்டைன், UlakaiAruvi, அகஸ்தியர் மலை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபுல்லாக அசம்பு ஃபாரஸ்ட் வரும். ஓகேங்களா? அது வந்து இங்கே இந்த சுமார் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தூரம் வரும் நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. இப்போ நம்ம வந்து சரி உங்களுக்கு இன்னொரு ஒரு ஹிடன் பிளேஸ் ஒன்று காட்ட போகிறோம். அது இங்கே நாகர்கோவில் மாவட்டத்தில் இருக்க, நாகர்கோவில் க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஜாஸ்தி தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த UlakaiAruvi அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் பிளேஸ். அது என்னன்னா போகலாம், லோக்கலை கூட்டின்னு போய் குளிச்சுட்டு வரலாம். ஒரு காலத்தில் எல்லாரும் போயிருந்தாங்க. அது கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணுறதுனால இப்போது கவர்மெண்ட் வந்து UlakaiAruvi மேலே போகாமல் வெறும் கீழே வரைக்கும் அதை சன் தண்ணி இருந்தால் அருவினா அந்த அருவி மாதிரி இருக்காது, ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி போகும். அதில் உட்காந்து வேணால் குளிச்சுட்டு வரலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டாங்க அந்த ஏரியாவை. இப்போ அதை தான் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இணைந்திருங்கள் வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், நாகர்கோவில் சிட்டியை தாண்டோன்னே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. அப்படியே என்ன ஒரு க்ரீன் ஏரியா, என்ன ஒரு இயற்கை நேச்சுரலாக இருக்குது பார்த்தீங்களா? நேச்சர், இவங்க நிறைய நேச்சுரலாக காக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் தான் பயங்கரமாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தோப்புனா அப்படியே தோப்புலாம் அப்படியே வச்சுருப்பாங்க. அதை வந்து ஒரு பில்டிங்கோ அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டிட்டா இங்கே அந்த இங்கேயும் வெதரோடைய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையோட இங்கே ஒரு மூணு டிகிரி கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே. இங்கெல்லாம் நாங்கள் இப்போ இருக்கிறது நல்லா கத்திரி வெயிலில் இருக்கிறோம். சென்னையில் எங்களால் இந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனால் இங்கே எங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது. வேர்க்கவும் இல்லை, ஒரு ஒரு ஹாட்னஸ் அவ்வளோ தெரியல. இங்கே ரொம்ப கூல் கூலாக இருக்குது. அதான் நைட்லாம் நல்ல கூலாகிடுது. ரொம்ப நல்ல கூல்னா ஒரு வேர்க்கிறதுலாம் கிடையாது. அங்கெல்லாம் வந்து நைட்லலாம் ஏசி போடாமல் எங்களால் இருக்கவே முடியாது. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா ஜஸ்ட் ஃபேன் போட்டு படுத்தாலே போதும், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏசிலாம் போட்டிங்கன்னா ஆஃப் பண்ணிடுறோம், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இங்கே டெம்பரேச்சருக்கு ரொம்ப கம்மியாகிடுது இல்லையா, அதனால் இங்கே மூணு டிகிரி கம்மி சென்னையை விட. ஆனால் வெயில் வந்து டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. காரணம் வந்து இங்கே நிறைய பச்சை பசேல்னு இருக்குதுங்க. அது எவ்வளோ பேர் நாகர்கோவில் மாவட்டத்தை வந்து பார்க்குறீங்கன்னு பார்த்துட்டு எனக்கு நாகர்கோவிலேருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் போயிட்டு வந்தோம் இல்லையா, ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி யாராவது நீங்கள் சாப்பிட்டுருந்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ஃபைவ் அவுட் ஆஃப் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ தான் நம்ம போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட போக போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது தூரம். இந்த UlakaiAruvi பார்த்தீங்கன்னா அசம்பு ஃபாரஸ்ட் உடைய கண்ட்ரோலில் வந்துடும். ஃபுல்லாகவே கன்னியாகுமரி வனத்துறை கிட்ட இருக்குது இது. அசம்பு ஃபாரஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மேப்பில் போட்டால் தெரியும் உங்களுக்கு. அங்கே எல்லாமே இருக்குது. யானைகள், அதுக்கப்புறம் கரடி, சிறுத்தை புலி, அப்புறம் இன்னும் நிறைய மிருகங்கள்லாம் இருக்குது, மலைப்பாம்பு இருக்குது. அதனால அங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இந்த இடம் பேர் காட்டுப்புதூர். இங்கே நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், இந்த ஊர் போகும்போது எவ்வளோ பச்சை பச்சை இல்லைன்னா அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாருமே அந்த க்ரீனரி மெயின்டைன் பண்ணுறாங்க. நேச்சர் ரொம்ப விரும்பிங்க எல்லாருமே, இயற்கை அழிக்காத இருக்கவங்க எல்லாருமே. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே இவங்களுக்கு லேண்டு எல்லாமே ஒன்றா இருக்கும். அவங்க அப்படியே ஏதோ இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சின்னமாக ஏதோ வீடு கட்டின்னு வாழ்ந்து. முதல்ல இந்த ரோடெலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ தான் ஒரு ஒன் இயர் பேக் தான் இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் நல்லா போக முடியுது ஸ்மூத்தாக. முதல்லலாம் இங்கே இவங்களுக்கு தார் ரோடெலாம் கிடையாது, வெறும் சிமெண்ட் செம்மண் ரோடு தான் இருக்கும். இப்போ ஒன்றும் ஆனால் இவங்களுக்கு சிமெண்ட் ரோடெலாம் இன்னும் போடல. உங்களுக்கு மேபி ஃபர்தராக போட்டாலும் போடுவாங்க. இதை பார்த்தீங்களா நண்பர்களே, இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியோடைய ஒரு ஆள்தோடைய ரப்பர் மரங்கள். ரப்பர் மரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. எப்படி இருக்குது பாருங்க ரப்பர் மரம், எப்படி ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி இருக்குதுங்களா? நல்லா இருக்கும் லொக்கேஷன், எப்படி இருக்குது பாருங்க. அதனால தான் சரி உங்களுக்கு இறங்கி காட்டலாம்னு சொல்லிட்டு தான் கார்லேருந்து இறங்கி உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு. அப்புறம் இன்னும் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குது, இன்னும் போகணும், அந்த மலை கிட்ட போகணும் லாஸ்ட்டில். சரிங்களா? வாங்க வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சென்னையிலலாம் இந்த மாதிரி ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்குங்களா சொல்லுங்கள்? இருக்குமா? நீங்களே வந்து எங்கேயாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? பக்கத்தில் வர நான் சேனல் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சேனல் தான் தோவாளை வரைக்கும் போகுது. ரோடெலாம் சூப்பராக போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ. ஆனால் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க, நேக்காக ஓட்டுங்க, ஓகேங்களா? அம்மா ஆனால் இங்கே பாருங்கள், திடீர்னு வெதர் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம UlakaiAruvi வந்து பார்த்தீங்களா, இது ஆன் the வேல தான் உலக்க அருவிக்குலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அப்படி UlakaiAruvi கீழே வந்துட்டோம், மலை கீழே. ஸோ கார் இதுக்கப்புறம் போகாது, இங்கே தான் பார்க்கிங் போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு பார்க்கிங் கிடையாது, ஓன் ரிஸ்க். இப்போ உங்களோட ரிஸ்க்கை எடுத்து தான் பார்க்கிங் போடணும். இது மேலே ஏறணும்னா இங்கே ஒரு ஹிடன் பிளேஸ் ஒன்று இருக்குது, நான் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீம் ஒன்று போகும். அந்த சிறுஞ்ச திருஆறுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இருக்குது. அதுலேருந்து ஓவர் ஃப்ளோ ஆகிற வாட்டர்ஸ்லாம் இதில் திறந்து விட்டுருவாங்க. பேச்சுப்பாறை தண்ணி தெரியுங்களா? அதை வந்து காமராஜர் வந்து மேலே வந்து பைப்பில் போட்டு விடாமல் ஹைட்டாக கட்டி, காவாலாம் கீழே தானே பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து காவா மேலே போகும். இந்த காவா எங்கன்னா தோவாலையில் போய் சேர்ந்து மறுபடியும் ஊருக்குள்ளேயே திரும்பி வரும். விவசாயிங்க பயனடைகிற மாதிரி காமராஜர் காலத்தில் போட்ட இது. அவர் தான் இந்த இந்த ஸ்கீம் போட்டு கட்டினாப்புல. அப்புறம் கவர்மெண்ட் கொஞ்சமாக டெவலப் பண்ணிச்சு. இப்போ மேலே போனோம்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வழியாகவும் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கொஞ்சம் மேலே போனோம்னா அங்கே குளிச்சுட்டு வரலாம். ஆனால் கேர்ள்ஸ் கூடலாம் வருதுன்னா ஒரு யங் யங்ஸ்டருக்கு ஓகே. மற்றபடி மற்ற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கூட ஆளோட வாங்க. தனியாலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் தான். ஏன்னா அன்சேஃப் இங்கெல்லாம் இடம். ஓகேங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் பேச்சுலர்ஸாக ஜென்ட்ஸ் மட்டும் வந்தால், பாய்ஸ் வந்தால் ஓகே. ஃபேமிலியோடலாம் வரும்போது மேலெல்லாம் போகாது, கீழே நின்று குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நான் அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு வெஹிக்கிள்லேருந்தே காட்டுறேன் இந்த இடம். இந்த பிரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக கவர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ தெரியுங்களா, பயங்கர மழையில் வருது பாருங்க, மழை வெள்ளம். அந்த மழையில் இந்த பிரிட்ஜெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி போகும். சொல்கிற ஒரு இடம் ஃபுல்லாக வனத்துறையில் இருக்குது பாருங்க. இது எப்படின்னா மேலே வந்து தண்ணி இயற்கையாக மழை பெய்யும் மலை மேலே. அந்த மழை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி கீழே கொட்டும். அப்படி கலெக்ட் ஆகி வர தண்ணிங்க இங்கேருந்து வர்றது. இந்த ஊற்று, ஒரு ஊற்று ஒன்று மேலே இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி அங்கேருந்து வரும். மேலே வந்து மழை இருக்கும், மேகங்கள் இருக்கும், அங்கேருந்து மழை கண்டிப்பாக பெய்யும். இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபீட் இருக்கும் ஹைட்டு உயரம். நடந்து போகிறோம்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிட்டு ஆயிடும். வாக்கிங்லேயே போகலாம் மேலே. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் போனோம்னா ஃபாரஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே போக முடியாது. லோக்கல்ஸ் போகலாம், லோக்கலில் வந்து தெரிஞ்சவங்களாக இருந்தால் போகலாம். ஸோ இங்கே தான் இப்போ கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஜனம் இருக்குதுன்னா இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு எல்லோரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் குளிக்கலை, இன்னொரு நாளைக்கு குளிப்போம். ஓகேங்களா? இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குளிப்பாங்க. இந்த இடத்துல குளிக்கிற இடம். இன்றைக்கி நாங்கள் குளிக்கிற மாதிரின்ற செட்டப் திடீர்னு பிளான் பண்ணது. அங்கே சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, ஆரியா பவனில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இடம்லாம் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து காலை வச்சுவாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே பாறாங்கல் கூழாங்கல் தான், பயங்கரமாக இருக்கும். ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். ஆ பார்த்துங்களேன், பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்குது இடம். பயங்கரமாக உருட்டை உருட்டை கல்லுங்க தான் இருக்கும். ட்ரெக்கிங் வர மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஜாலியாக ஒரு ஹாஃப் டே நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். சாப்பிட்டுட்டு வந்தாலும் சரி, இல்லை குளிச்சுட்டு போய் சாப்பிட்டாலும் சரி. ஏன்னா குளிச்ச பிறகு நல்லா பசி எடுக்கும். ஆனால் இங்கே ஹோட்டலுங்கெல்லாம் அவ்வளோ சரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் இறச்ச குளம்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போகிற வழியில் சாப்பாடு கிடைக்கும், அங்கே சாப்பிட்லாம் நீங்கள். அங்கே தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வாங்க இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் மேலே இருக்குது பாருங்கள், அந்த டாப்பு தெரியுதுங்களா? மழை காலத்தில் சைக்ளோன்லாம் ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, அந்த டைமில் அருவி கொட்டும் அப்படியே. ஆ அந்த மாதிரி கோடி அருவி கொட்டும். அப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் வந்து எக்ரி குடிச்சிக்கின்னு ஆர்ப்பரிச்சுக்கின்னு ஓடும். அந்த நான் ஒரு பிரிட்ஜு வரும்போது காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜை பிளாக் ஆகிடும். அப்புறம் மேலே எப்போ வந்து மழை கம்மியாகுதோ அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லெவல் கம்மியாகிட்டு இருந்தால் ரோடு போக முடியும். ரோடு ரோடு ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே லோக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் போக முடியாது. இது எங்கே இந்த ரோடு கனெக்ட் ஆகுதுன்னா மறுபடியும் நேராக கேசவன் புதூர், அழகிய பாண்டிபுரம், இங்கே நிறையா சைட்டுஸ்லாம் வந்து ப்ரைவேட் சைட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ரப்பர் தோப்பு அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஆளுக்கு சொந்தமான இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு ஒரு சேனல் சொல்லுவாங்க, அது அதுக்கு அந்த பக்கம் மட்டும்தான் ஃபாரஸ்ட்டுக்கு வருது உங்களுக்கு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் மேலே கூட போய் குளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நீங்கள் அருவினா UlakaiAruviனா குத் நான் கூட ஃபஸ்ட்டு அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினச்சேன். உலக்கை அருவினா ஏதோ உலக்கை அந்த மாதிரிலாம் இல்லை. அது ஏன் உலக்கை அருவின்னு பேர் வந்து தெரியாது. பயங்கரமாக கொட்டும். நான் குற்றாலம்லாம் போயிருக்கேன், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொட்டும். தடகோனா ஃபால்ஸ் போயிருக்கேன், அந்த மாதிரி நிறைய ஃபால்ஸ்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரிலாம் இங்கே கொட்டாது. ஆனால் ஏன் அருவின்னு சொல்கிறாங்கன்னு தெரில. இதுதான் அருவின்னு சொல்கிறாங்க உங்களுக்கு. ஆறு மாதிரி போகுது ஸ்ட்ரீம். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் ஆறு நாள் சூப்பராக இருக்கும். எப்படி பார்த்தீங்களா? நல்லா என்ஜாய் பண்ண பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம், அது ரோடுன்ற பாருங்க, பாதெல்லாம் கரடு முரடாக இருக்கும், கல்லு கல்லாக கல்லு கல்லாக இருக்கும். ஸோ இதில் சேஃபாக காலை வைங்க. கொஞ்சமாவது கால் வந்து உங்களுக்கு அன்ஸ் லேண்டிங் காலை கரெக்டாக வைங்க. கொஞ்சம் மாறி <laughs> வச்சிங்கன்னா கால் பரட்டி விட்டுரும், சுளுக்கு பிடிச்சிடும். அதனால் ஃப்ராக்சர் ஆக கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் சமமாக இருக்காது பாதைங்கெல்லாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரடி சிறுத்தைலாம் வந்துருக்குதான். அதனால தான் இங்கே மேலே ரேஞ்சர்ஸ்லாம் இருப்பாங்க. ஒரு பாதி தூரம் போக முடியும். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கேட் போட்டுட்டாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில், யாரும் அனுமதி கிடையாது. அதனால் இதுதான் ஃபைனல். நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், அங்கே அங்கே ஒரு இடம் குளிக்கலாம். ஆனால் பார்த்து சேஃபாக வாங்க. பாம்பு, மலைப்பாம்பு எல்லாமே இருக்குது. நல்ல பாம்பு, கெட்ட பாம்பு, சாதா பாம்பு, எல்லா பாம்புமே இருக்குது. கேர்ஃபுல்லாக வாங்க. பாம்புலாம் இல்லைன்னு கிடையாது, இருக்குது. நைட்டில் எல்லாம் இப்போ நம்ம சவுண்டாக இருக்கிறதுனால இருக்காது, ஆனால் இருக்குதுங்க, தூங்கின்னு இருக்குது. இது இது ஆர்எஃப் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தான் வரும். பொழுது எல்லாம் போன பிறகு வருவாங்க எல்லாம் வெளியில், இப்போ வராது.
படியே தெரிய.
அதனால் கேர்ஃபுல்லாக வாங்க, தெரியாமல் கண்ட இடத்துல போய் மாட்டிக்காதீங்க எதுவுமே. ஓகேங்களா? வாங்க, மறுபடியும் உங்களுக்கு அந்த பிரிட்ஜை லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வீடியோ உங்களுக்கு எண்ட் பண்ணிடுறேன். சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. எல்லாம் சேனலுக்காரன் சொல்கிறது தான், நானும் சொல்கிறேன். பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.